பிக்பாஸில் காதலில் சிக்கிய நான்கு ஜோடிகள், தனியாக ஆட்டமாடும் பவித்ரா, நடக்கப் போவது என்ன? தற்போது ராஜா ராணி டாஸ்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது ஐம்பதாவது நாளை நெருக்கும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஆண்கள் பெண்களுக்கிடையில் காதல் மலர்ந்துள்ளது. பிக்பாஸ் காதல் ஜோடிகள். நாற்பது நாட்களாக ஆண்கள் அணி ராஜ்யம் பண்ணி கொண்டிருந்த சமையல் பக்கம் தற்போது பெண்கள் அணி கையில் போயுள்ளது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்களை கடந்து சென்றுள்ள நிலையில் ஸ்கூல் டாஸ்க் கொடுத்ததிலிருந்து பெண்கள் அணி ஆண்கள் மீது கிரஷ் ஆக உள்ளனர். அந்த வகையில் தர்ஷிகாவிற்கு விஷால் மீது இருக்கும் காதலை வெளிப்படுத்தி இருந்தார். அடுத்து ஜாக்குலினுக்கு முத்து மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துள்ளது. ஜாக்குலின் தர்ஷிதாவிடம் முத்து பார்வை ஏதோ கிறங்கடிக்கிற வைக்கிறது, பெண்களை பார்க்கும் விதம் வித்தியாசமாக இருக்கிறது, அவரை பார்த்தால் ஏதோ ஒரு உணர்வு தோன்றுகிறது என்று கூறியிருந்தார். அடுத்து எல்லோரும் எதிர்பார்த்ததுதான், ராயன் சௌந்தர்யாவை விட்டு விலகுவதே இல்லை. அதற்கு ஏற்ற மாதிரி சௌந்தர்யாவும் பின்னாடியே அலைய ஆரம்பித்து விட்டார். எங்கே போனாலும் இவர்கள் இருவரும் ஒன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வர்ஷினி அருண் மீது கிரஷ் இருப்பதாக எல்லோர் முன்னிலையிலும் கூறிவிட்டார். இப்படி பிக்பாஸ் வீட்டில் காதல் ஜோடிகள் உருவாகி உள்ளனர். இனிமேல் இந்த பிக்பாஸ் வீடு எப்படி இருக்கப் போகிறது என்பது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்படி காதல் ஜோடியாக ஒவ்வொருவரும் சுற்றி வரும் நிலையில் ராஜா ராணி டாஸ்கில் பவித்ரா தீபக் பிரமாதமாக விளையாடி வருகின்றனர். மக்களின் எதிர்பார்ப்புப்படி காதல் ஜோடிகளை விட பவித்ரா அதிக ஓட்டுகளை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிக்பாஸில் கண்ணீருடன் வெளியேறிய ரியாவின் முதல் வீடியோ, இதுக்கெல்லாம் காரணம் சௌந்தர்யாவா? தற்போது நேற்றுடன் வெளியேறிய ரியா இணையத்தில் பதிவு செய்த முதல் வீடியோவில் பேசிய விடயங்கள் மக்களை கவலையடைய செய்துள்ளது. இதற்கு ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். Bigg Boss Riya. Bigg Boss நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் கடந்த மாதம் தொடங்கி நாற்பது நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் இந்நிகழ்ச்சி முதல் வாரத்திலிருந்து சுவாரஸ்யமில்லாமல் வந்த நிகழ்ச்சி தற்போது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதுவரை நான்கு போட்டியாளர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகி சென்றுள்ள நிலையில் தற்போது ஐந்தாவது போட்டியாளராக ரியா வெளியேறி சென்றுள்ளார். இவர் போட்டியிலிருந்து வெளியேறி சென்றதற்கான காரணம் என்னவென்று இவருக்கு தெரியாமல் அழுகையுடன் வெளியேறி சென்றார். இது பார்ப்பதற்கு ரசிகர் மனதிலும் ஒரு கவலையை உண்டாக்கியது. ஆனால் பதிமூன்று பேர் நாமினேஷனில் இருந்தார்கள். அவர்களில் மிகவும் குறைவான ஓட்டுக்களை மஞ்சரியும் ரியாவுமே பெற்றிருந்தனர். ஆனால் மஞ்சரியை விட ரியா ஓட்டுக்களை குறைவாக பெற்றிருந்ததால் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் வெளியே வந்ததும் முதலாவதாக ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பேசியது, விஜய் சேதுபதி என் மனதில் இருந்ததையெல்லாம் பேசினார். எனக்கு நாம் நினைப்பதை அவர் அப்படியே கேள்வியாக கேட்கிறார் என தோணுகிறது. ஐந்து பேர்தான் பெண்கள் அணியில் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்கள் என கூறிய போது அவர்களிடம் விஜய் சேதுபதி ஏன் பெண்கள் அணி என்றால் எல்லோரும் தானே முடிவு எடுக்க வேண்டும் என கேள்வி கேட்டபோது, இல்லை, அவர்கள் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது என என அந்த ஐந்து பேர் கூறினார்கள். அதற்கு சௌந்தர்யாவும் ஆமாசார் என கூறினார். நான் நினைக்கிறேன் சௌந்தர்யாவிற்கு எங்கு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என தெரியாமல் அங்கு ஏதோ ஒன்று பண்ண வேண்டும் என நினைக்கிறார் என எனக்கு தோன்றுகிறது.
இப்படி அவர்கள் கூறுவதற்கு சௌந்தர்யாவும் ஆமாம் என தலையாட்டினால் மற்றவர்கள் நினைப்பதை அங்கு கூற முடியாமல் போகிறது. சரி, பார்க்கலாம் இந்த பிக் பாஸில் என்ன நடக்கிறது என்று என தனது முதல் வீடியோவில் பதிவிட்டுள்ளார்.